நமஸ்தே, ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் தெலுங்கானாவின் ஹைதராபாத்தை சேர்ந்த கொண்டல் ராவ். நான் என் அன்புக்குரிய ஸ்ரீ அம்மா பகவான் நிகழ்த்திய ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் 2002 முதல் ஒற்றைத் தலைவலியால் மிகவும் அவதிப்பட்டு வந்தேன். நாங்கள் அப்போது குண்டூரில் வசித்து வந்தோம். நான் ஹைதராபாத் சென்று ஒரு மருத்துவ நிபுணரை அணுகி சிகிச்சை பெற்றேன். இருப்பினும் எனக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கவில்லை. எனவே நான் ஹோமியோபதி மற்றும் ஆயுர்வேதம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ முறைகளை முயற்சி செய்தேன். ஆனால் ஒற்றைத் தலைவலி குணமாகவில்லை. 2007ஆம் ஆண்டில் ஒற்றைத் தலைவலி மோசமடைந்தது. மேலும் நான் அதிகாலையில் எதிர்பாராத விதமாக வாந்தி எடுத்தேன். நான் உடனடியாக ஒரு உள்ளூர் மருத்துவரிடம் சென்றேன். மருத்துவர்கள் MRI scan செய்து என்னை பரிசோதித்தனர். என் இதயத்தில் பெரிய அடைப்புகள் இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஏனெனில் இது பக்கவாத தாக்குதலை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். என் மூளையில் உள்ள அடைப்புகளால் எனக்கு பக்கவாத தாக்குதல் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் என்னிடம் கூறினார்கள். எனக்கு பக்கவாத தாக்குதல் ஏற்படவில்லை என்றால் அது நான் பிரார்த்திக்கும் அல்லது வழிபடும் கடவுளின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே என்று மருத்துவர்கள் என்னிடம் சொன்னார்கள். மருத்துவர்கள் மருந்துகளை பரிந்துரைத்தனர். நான் முழுமையாக குணமடைந்தேன் மற்றும் நான் இனி ஒற்றைத் தலைவலியால் அவதிப்படுவதில்லை. பக்கவாத தாக்குதலில் இருந்து என்னை காப்பாற்றி முழுமையான ஆரோக்கியத்தை எனக்கு அளித்ததற்கு மிக்க நன்றி ஸ்ரீ அம்மா பகவான். அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் கொண்டல் ராவ், ஹைதராபாத், தெலுங்கானா.